பாக்குறதுக்கு வெக்கமா இருக்கு. சாக போற வயசுல வாழணும்னு ஆசைப்படுவாங்க, வாழ வேண்டிய வயசுல சாக பொடியாக்கணும். உனக்கு என்ன கை முடியா கால் முடியா? யாருக்கு?
என்ற புருஷனுக்குங்க.
உனக்கு தான் குடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து ஒதுக்கி வச்சல, அப்புறம் என்ன இங்க ஓடி வழியில ஓடி.
போக முடியாது.
ஐயா, நீங்க எல்லாம் பெரியவங்க, கல்யாணத்து வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க, கலாட்டா பண்ணக்கூடாதுங்க ஐயா.
ஏன் பெரிய தத்துவம் பேசுற? முதல் தாரத்துக்கு பதில் சொல்லாம ரெண்டாம் தாரம் கட்டிக்க போற ஒன்றரை மாதிரி தரம் கட்ட பயலுங்க கல்யாணத்துக்கெல்லாம் நான் வரதில்லை. அப்படி இருந்து நான் வந்திருக்கேன்னா உன்ற பொண்டாட்டியோட வாழ்க்கைக்கு என்ன வழின்னு கேட்க தாண்டா.
யோ, இந்த ஆளுக்கு என்ன பதில் சொல்றது? அதான் அரண்மனைக்கார் தீர்ப்பு சொல்லி இப்படி தள்ளி வச்சாச்சுல. அரண்மனைக்கார் தீர்ப்பு ஆண்டவன் தீர்ப்பாட்டம், இடையில ஆளாள் பஞ்சாயத்து பண்ணா என்ன அர்த்தம்?
ஏன் அரண்மனையா இருந்தாலும் சரி அரசனா இருந்தாலும் சரி, தீர்ப்பு தப்பா இருந்தா அதை எதிர்த்து கேட்கறதாண்ட என்ற வழக்கு உட்கார பரதேசி.
ஏய், என்றா பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? கல்யாண வீட்டுல விளக்கு வச்சு பழகுங்கடா, இந்த மாதிரி விளக்கு மாத்தியில வச்சு பழகாதீங்க.
ஆ, எரியாத விளக்கு ஏறாம இருந்து என்னடா பிரயோசனம்? விளக்கு மாறாது கூட்டத்துக்கு உதவும். இங்க நிறைய குப்பை கிடக்கு, எல்லாத்தையும் கூட்டத்துக்காக தான் நான் வந்திருக்கேன்.
ஆரேடா குப்பைங்கிற ஊர்ல இருக்கிற நாலு பேர் கேட்டு பாரு, நாங்க எவ்வளவு வசதின்னு சொல்லுவாங்க.
ஆ, உள்ள இருந்துகிட்டே யாரு வேணும்னு நினைக்கலாம், ஆகாசத்தை விட ஒசந்தவங்கன்னு. வெளியே வந்து அண்ணாந்து பார்த்தாதான் தெரியும் ஆகாசத்துக்கு கீழே தான் எல்லாருமே.
ஐயா, என்ற மருமகளுக்கு ஆறு ஏழு வருஷமா குழந்தையே இல்லைங்கிறதுனாலதான் மருகநாளம் பண்றோம். அதை நீங்களே தடுத்தா எப்படிங்க ஐயா?
யாருக்குங்க குழந்தை இல்ல?
என்ற பொண்டாட்டிக்கு தான்.
யாருக்குடா குழந்தை இல்ல?
என்ற பொண்டாட்டிக்கு.
உனக்கு?
எனக்கு
ஏற்கனவே அஞ்சாறு குழந்தை இருக்கா?
இல்லைங்க.
இப்ப சொல்லு, யாருக்கு குழந்தை இல்ல?
எங்க ரெண்டு பேருக்கும் தான்.
உம் நீ ஆம்பளைங்கிறதானே பஞ்சாயத்தை கூட்டி உன் பொண்டாட்டிக்கு மலடிங்கிற பேரை கொடுத்து இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்ட புரிஞ்சுட்ட. இதே அவன் முந்திக்கிட்டு ஒன்ன பஞ்சாயத்துல நிறுத்தி நீ புள்ளையே பெத்துக்க லாயக்கில்லாதவன் சொல்லியிருந்தா உனக்கு ஆம்பளைங்கிற பேர் இருக்குமா? இல்ல இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்டுறதுக்கு தைரியம் வந்திருக்குமா? தூக்கு போட்டு செத்து போயிருப்படா பரதேசி பரதேசி நாய. பொம்பளைங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போயிடுச்சுல. குழந்தை விட்டு உறவை விட்டு போட்டு புருஷ உறவு தான் பெருசுன்னு நினைச்சு வராளே ஒரு பொண்ணு, அவளை கண்ணா வச்சு காப்பாத்துன்னு கூட சொல்லல, ஒரு பொண்ணை மதிச்சு காப்பாத்துங்கடா. பொண்டாட்டிங்கிறவ புள்ளையே இல்லைனாலும் தன்னோட புருஷனையே புள்ளையா நினைச்சு வாழ்றவ. ஆனா நீ புள்ள இல்லைங்கிறதுக்கா இன்னொரு பொண்டாட்டியை தேடுறியாடா. பொண்டாட்டிய புரிஞ்சு நடந்துக்கிறவன் தாண்டா புருஷன். கட்டினவனை கடைசி வரைக்கும் காப்பாத்தி கரை சேர்க்கிறவன் தாண்டா ஆம்பளை.
ஐயா என்ன மன்னிச்சிடுங்க ஐயா.
குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவளுக்கு நீயும் நீ அவளுக்கு குழந்தை இறந்துட்டு போங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரி சரி போங்க.
நல்லா இருக்குதுயா, ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல பேரை வச்சு கூப்பிட்டாலும் நாய் நாய் தான் காட்டி போறான் உன்ற புள்ள. இந்த லட்சணத்துல என்ற தலைமையில உங்களுக்கு பஞ்சாயத்து வர வாடி.
மண்டக்கனோ ஜாஸ்தியா போச்சு.
கோப்பட்டு என்ன பிரயோசனம்? பொழியிற வானம் இடி இடிக்கத்தான் செய்யும். யானை குறைக்குது. நான் வீட்டுக்கு போறணுங்க.
ஐயா எனக்கு உரைக்குதுங்க. நான் மட்டும் சொர்ண கட்டவனாக்கு வாழ போலாம். அரண்மனை பஞ்சாயத்தையே அடிச்சு நொறுக்கப்பட்டாரு. இனிமே பஞ்சாயத்துனா பரமசிவ ஐயாட்டு தான் போடணும்.
ஐயா, வசதி இருக்குன்றதுக்காக என்ன பெத்தவங்க என் வாழ்க்கையை பணைய வைக்க பார்த்தாங்க. ஆனா நீங்க ஆண்டா மாதிரி வந்து என் வாழ்க்கையை காப்பாத்திட்டீங்க. ரொம்ப நன்றிங்க.
ஏன் தெரியுமா, கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல இடமா பார்த்து நானே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
இந்த கர்மத்தை கையில போட்டுக்கிறதுக்கா இவ்வளவு தூரம் இங்க வந்த? என்ன ஒரு வார்த்தை கேட்டிருந்தா நான் ஒரு கடையை விலைக்கு வாங்கி கொடுத்திருப்பேனே. இங்க வந்து என்ற மானத்தை
டேய் குமாரசாமி
என்ற பரமசிவம்.
யாரடா டே போட்டு கூப்பிட்ட? டே போட்டு நான் இழுத்து வச்ச அர்த்தம்னா மொட்டை கூட வீடு போய் சேருவேன்.
யோ, ரொம்ப காய வச்சு தண்ணி மாதிரி கொதிக்காதீங்க. ரோஷம் இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் ரோசனையும் இருக்கணும். நான் கூட்டி கேட்டா நீ குறைச்சி கேட்கறதுக்கும், நான் குறைச்சி கேட்டா நீ கூட்டி கேட்கறதுக்கும் இதுனா டெண்டர் மேட்டரா? சொந்த சிஸ்டர் மேட்டர். இதெல்லாம் உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம். வண்டியில உட்காரு, நில்லு. மத்தவங்க பொருள் நமக்கு எது கண்ணு?
வேண்டாம் கண்ணு, நம்ம என்ன வளவிதானே போட்டோம், தாலி கட்டலையே. பொண்ணு இப்ப அவனுக்கு தான் சொந்தம்.
என்னடா ரத்தம் வீணா போகுதுன்னு பாக்குறியா? நான் போட்ட சோறு தான். வண்டியில இருக்காரு.
என்ற கண்ணு, ஆளு வர்றது கூட தெரியாம ஆர்வமா படிச்சுக்கிட்டு இருக்க. ஆறு எழுதி இருக்கா?
அமத்தோ, தங்கச்சி படிப்பை முடிச்சு போட்டு நாளைக்கு பட்டணத்துல இருந்து வருது. அமத்தோ
அண்ணா, தங்கச்சி பட்டணத்துல இருந்து எனக்கு சந்தோஷமா இருக்கு. என்னை தூக்கி சுத்துக்கணும்.
எப்படியாவது கஷ்டப்பட்டு இவனை தூக்கி வீட்டுக்கு பின்னால் இருக்கிற பாலுங்கணத்துல போட்டு கொண்டுட வேண்டியதுதான். வாடா கண்ணா.
வேண்டாம், வேண்டாம்.
வந்து இடுப்புல இருக்க. ஏ ஐயோ, எஸ்கேப் ஆயிட்டானே.
நீங்க என்ன நினைச்சீங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
அடுத்த அட்டம்ல நீ க்ளோஸா.
ஓம் சிவாய நம, ஓம் மகேஸ்வராய நம, ஓம் சம்பவே நம, ஓம் பினாக்கினே நம.
ரெண்டு பேரும் ஒன்னா வந்திருக்கா. யாரண்ட முதல்ல வாங்குறது? ரெண்டு பேரும் ரெண்டையும் ஒன்னா வாங்கி நாம தப்பிச்சிட வேண்டியதான். கொண்டாங்க.
யோ குருக்கள், உமக்கு இந்த வேலை நீடிச்சிருக்கணுமா வேண்டாமா?
பூனை குறுக்க வருது. அவங்க வீட்டுல வேற வேலை இருக்கு, போய் சேரியா?
சும்மா இருங்கண்ணா. சிவசிவா, பகவான் மேற்கு போட்டு பிச்சு இந்த தொழில் தானம்மா. நான் எந்த தப்பும் செய்யலையே.
தட்டை எந்த கையில வாங்குற? இடது கையில வாங்கினா மத்தவிகளுக்கு எகத்தாளமா இருக்காது. வலது கையில வாங்கி பழகு. இல்லைன்னா அர்ச்சனை நாங்க பண்ண வேண்டியதா இருக்கும். சாமிக்கு இல்ல, உமக்கு.
மன்னிச்சிருங்கம்மா. கொடுங்கம்மா. பெரியவா மன்னிக்கணும்.
மனசு சுத்தமா இருந்தா போதும், எந்த கையில வாங்கினாலும் தப்பு இல்ல. நடத்துங்க.
அர்ச்சனை யார் பேருக்கு?
என்ற பொண்ணு பட்டணத்துல இருந்து படிச்சு போட்டு வாரா, அவ பேருக்கு அர்ச்சனை பண்ணு.
பேஷா
வழக்கப்படி பண்றதுதான்.
தங்கச்சி பேருக்கு தானே?
ஆமா,
பண்ணிவிடுறேன்.
ஓம் விநாயகா நமஹ. ஓம்.
வாகண்ணு, நல்லா இருக்கியா கண்ணு?
நல்லா இருக்கேன் அம்மதா.
ஐயோ, எத்த பெருசு வளர்ந்துட்ட.
அம்மத்தா ஆள் மட்டும் இல்ல, தைரியமும் கூட.
ஆமாங்க, ரயில் ஸ்டேஷனுக்கு வரதுக்கு முன்னாலே சங்கிலி புடிச்சு எடுத்துட்டு வண்டியை நிறுத்தி நம்ம வண்டியில வந்து உட்காந்துருச்சு. அப்புறம் பையன் நான் தான் கட்டிட்டு வந்தேன்.
உங்க சம்பளத்தையே கொடுத்தீங்க?
உனக்கு தான் சம்பளமே கிடையாதாடா.
என்னடி பாத்துட்டு நிக்கிற? ஆராய்ச்சி சுத்து, நீ பொறுத்து.
பத்து வருஷமா பொண்ணு படிச்சுட்டு வர்றான்னு அரண்மனையில பெத்தவங்க நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா நீ பரம்பரை மானத்தை அடகு வைக்கிறது கண்ட வீட்டுல இருந்து நிக்கிற. வெக்கமா இல்ல உனக்கு?
இது ஒரு கண்ணங்க வீடு இல்ல, எங்க அண்ணன் வீடாக்கும்.
எதுத்தா பேசுற எச்சகல நாய் வெட்டி போய். என்ற மவளை நான் அடிப்பேன், உதப்பேன், கொல்லுவேன். அதை கேட்க நீ யாரா?
என்ற தங்கச்சியை யார் அடிச்சாலும் பொறுத்துட்டு இருக்க மாட்டேன்.
யாருக்கு யாரா தங்கச்சி? எனக்கு பிறந்தவன் உனக்கு எப்படா தங்கச்சி ஆக முடியும்?
ஏன் ஆக மாட்டேது? நீங்க ரெண்டு பேருக்கும் அம்மா வரையா இருந்தாலும் அப்பா நீங்க ஒண்ணு தானேங்களே.
என்ற கழுத்தை அறுத்தறிஞ்சாலும் அதுல சொட்ட ரத்தம் கூட என்ற பரம்பரை கௌரவத்தை சொல்லுமாக்கும். அந்த ரத்தத்துக்கே பிறக்காத இவன் எப்படி ஒன்று அண்ணன் ஆக முடியும்? நீ வேணா அண்ணன் கூப்பிடலாம், ஊரு வேணா உறவுன்னு சொல்லலாம். ஆனா நான் சொல்றேன், இவன் எனக்கு பிறக்கல. முறதவரை முந்தி பறிச்சவனுக்கு பிறந்தவன.
வேண்டாம் கண்ணா.
அண்ணா, அண்ணா.